त्वद्भावो यावदेषु स्फुरति न विशदं तावदेवं ह्युपास्तिं कुर्वन्नैकात्म्यबोधे झटिति विकसति त्वन्मयोऽहं चरेयम्। त्वद्धर्मस्यास्य तावत् किमपि न भगवन् प्रस्तुतस्य प्रणाश। तस्मात् सर्वात्मनैव प्रदिश मम विभो भक्तिमार्गं मनोज्ञम्।
எனக்கு மிக தாழ்ந்த நிலையிலிருந்து மிக உயர்ந்த நிலை வரை எல்லா உயிர் பொருள்களும் உயிரற்ற பொருள்களும் தங்கள் அம்சமே என்ற பாவம் விளங்கித் தோன்ற வேண்டும். அதுவரை தங்களை ஆராதித்துக் கொண்டே இருப்பேன். எவ்விடத்தில் உள்ள ஆத்மாக்களும் ஒன்றே என்ற உறுதியான மெய் அறிவு விரைவில் கூட வேண்டும். அந்த நிலையில் தாங்களே நான், நானே தாங்கள் என்று வேறுபாடற்ற பாவத்தோடு யாண்டும் உலவுவேனாக. இவ்விதம் ஆரம்பிக்கப்பட்ட பாகவத தர்மத்திற்கு முடிவு வரையில் சிறிதும் அழிவில்லை பிரபுவே. ஆகையால் எல்லா வகையிலும் மனத்திற்கினிய பக்தி மார்க்கத்தை எனக்கு தந்தருள வேண்டும்.